யாழ்ப்பாணம் நாரந்தனை வடக்கை புறப்படமாகவும் வதிவிடமாகவும் யாழ்ப்பாணம், கொழும்பு, வவுனியா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஸ்ரீபதி பரமேஸ்வரி அவர்கள் 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று வவுனியாவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான உரும்பராயைச் சேர்ந்த பசுபதி சுபத்திரையம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஸ்ரீபதி அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான விநாயகமூர்த்தி நடேச பிள்ளை ஆகியோரின் அன்பு சகோதரியும், தேவசி அவர்களின் அன்பு தாயாரும், சுகன்யா அவர்களது அன்பு மாமியாரும், ஜெய்தேவ் தேனுஜன் ஆகியோரின் அன்பு அப்பம்மாவும், சித்தங்கேணியைச் சேர்ந்த சண்முகநாதன் அருந்ததி தம்பதிகளின் அன்பு சம்பந்தியும், காலம் சென்ற சுசீலாவதி நடேஸ்வரி, காலம் சென்றவர்களான ஜெயபதி தர்மபதி மற்றும் தனபதி கமலாஜினி, காலம் சென்ற தயாபதி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், இந்திராணி தனலட்சுமி சுமதி சிவனேசராஜா பிரேமா ஆகியோரின் அன்பு சகலையும், ஸ்கந்த பிரசாத் மிருணாளினி சிவேந்திரன் கிருஷ்ணாளினி ஆகியோரது அன்பு அத்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.